ஹனுமான் மலையின் உச்சியில் ராமனின் நாமத்தை ஜெபித்து ஒரு பெரிய பாய்ச்சலில் கடலைத் தாண்டுகிறார். சீதையை கண்டுபிடிக்க அசோகவனத்தில் சீதா ஒரு மலர் வரிசையில் ஒரு ரகசியச் செய்தியை அமைக்கிறாள். அது ஒரு கதறல் அல்ல, ராவணனின் பலவீனத்தை வெளிக்காட்டும். ஹனுமானுக்கு முனிவர்கள் கூறிய ஓர் ஆதி முன்கணிப்பு ஞாபகமாகிறது. ராவணனின் வீழ்ச்சி ராமனிடமிருந்து அல்ல, அவனுடைய உறவினரிடமிருந்தே வரும். ஹனுமான் மறைவாக விபீஷணனை சந்திக்கிறார். விபீஷணனின் முகத்தில் குழப்பம். ஆனால் அவர் தன் சகோதரனுக்கு துரோகம் செய்ய தயார்தானா? சீதாவின் குறியீட்டும் முன்கணிப்பும் மனதில் ஹனுமான் ராமனை நோக்கி விரைந்து புறப்படுகிறார். ஆனால் நேரம் குறைவு. ராவணன் சீதாவை கட்டாயமாக மணம் செய்ய திட்டமிட்டிருக்கிறான். ராமர் யுத்தத்துக்கு ஆயுதமாகிறாரேனில் விபீஷணன் வந்து சேர்கிறார். ஒரு தோழனாக மட்டும் அல்ல, ஒரு தீர்மானத்தின் துவக்கமாக. இப்போது யுத்தம் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையல்ல, ரகசியங்களுக்கும் தான். யுத்தத் துடுப்புகள் முழங்க விபீஷணன் அதிர்ச்சியூட்டும் உண்மையை தெரிவிக்கிறார். இலங்கையின் பாதுகாப்பு மந்திர சக்தி ராவணனின் சிம்மாசனத்தில் மறைக்கப்பட்ட ஒரு புனித மணிகள் மூலம் இயங்குகிறது. விபீஷணனுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசிய நுழைவுப் பாதையில் ஹனுமான் மற்றும் வானரப்படை அரண்மனையில் ஊடுருவுகின்றனர். ராவணனுக்குள் சதி உணர்வு எழுகிறது. கனவுகளில் தீ வீழும் கிரீடங்கள். அவர் தன் சொந்த குடும்பத்தினரையும் சந்தேகிக்கத் தொடங்குகிறார். ராமர் குறைவாகவே பேசுகிறார். வில்ல தூக்குகிறார். ஆனால் காத்திருக்கிறார். ராவணனின் உள்ளடங்கிய வட்டம் சிதறும் தருணமே உண்மையான யுத்தத்தின் தொடக்கம் என்பதை அவர் அறிவார். அமாவாசை இரவில் விபீஷணன் சிம்மாசன அறைக்குள் நுழைந்து புனித மணிக்கல்லை கைப்பற்றுகிறார். இலங்கையின் பாதுகாப்பு மறைமுகமாக சிதறுகிறது. சூரியன் உதிக்கையில் ராமனின் படை இலங்கையின் கதவுகளை மீறுகிறது. ராவணன் வீரமாக நிற்கிறார். ஆனால் உண்மையில் அவனது வீழ்ச்சி அம்புகளால் அல்ல, உள்ளிருந்த துரோகத்தால் முடிவடைந்தது என்பதை கேளாமலே. அடிபட்டும் உடலை நிலைத்து வைத்த ராவணன் ராமனை எதிர்கொள்கிறான். அவன் ஆத்திரத்துடன் போராடுகிறான். ஆனால் விபீஷணனின் எச்சரிக்கைகளை புறக்கணித்த அன்று தான் அவன் வீழ்ச்சி தொடங்கியதை உணரவில்லை. ராமர் பிரம்மாஸ்திரத்தை உயர்த்துகிறார். போர்க்களம் ஒரு தெய்வீக நிம்மதியில் மூழ்குகிறது. அம்பு புறப்படும்போது நேரம் நின்றது போல் தோன்றுகிறது. ராவணன் விழுகிறார். தோல்விக்காக அல்ல, உணர்வுக்காக. கடைசி சுவாசத்தில் ராவணன் மெளனமாகச் சொல்கிறான். என்னை அழித்தவர் ராமன் அல்ல, என் அகந்தை, என் உண்மையை காணாத கண்கள்தான் என்றார். ராமர் மெளனமாக நின்று கொண்டிருக்கிறார். வெற்றி பற்றிய எந்த கூச்சலும் இல்லை.
அவர் தலையிழுக்கிறார், ஒரு மரணத்தை கொண்டாட அல்ல, விழுந்த ஆன்மாவை மதிக்க. விபீஷணன் ராஜாவாக முடிசூட்டப்படுகிறார். ஆனாலும் அவரது கண்களில் கண்ணீர். அவர் ராஜ்யத்தை வென்றார், ஆனால் தம்பியை இழந்தார். தர்மத்தின் விலை எளிதல்ல. சீதா அசோகவனத்திலிருந்து வெளிவருகிறாள். அவளது புன்னகை மீண்டும் மலர்கிறது. காடு மீண்டும் மலர்கிறது. உலகம் அமைதியாக மாறுகிறது. தீமையே அழிந்ததனால் அல்ல, சத்தியமே வாழ்ந்ததால்.